தீஸ் வீடியோ ஸ்பான்சர்ட் பை பை மோட் இ eShopping பைமோட் இ ஷாப்பிங் இஸ் ஆன்லைன் ஷாப்பிங் platform. நமது வீட்டுக்கு தேவையான அனைத்து பலசரக்கு மளிகை பொருட்களும் ஒரே இடத்தில் நல்ல தரமானதாகவும் விலை குறைவாகவும் வாங்கிட இந்த டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்து ஆப்பை டவுன்லோட் செய்து கொள்ளவும் ओम श्री राजराजेश्वरी ये ओम श्री पत्रकाली ये ओम श्री श्यामलावे पोट्री ओम श्री प्रत्यंकरावे पोट्री ओम श्री वारागी ये ओम श्री सागंबरी ये ओम श्री मारियम्मा वे पोट्री ओम श्री मुगाम्बिगये पोट्री ओम श्री सूलिनी ये ओम श्री भवानी ए पोत्री ओम श्री करबरक्षा अंबिगए पोत्री ओम श्री संतोषी मादावे पोत्री ओम श्री महिषासुरमर्तिनी ए पोत्री ओम श्री सप्तकन्नी गले पोत्री ओम श्री त्रिवलके पोत्री ओम श्री तुलसीए पोत्री ओम श्री सूर्यने पोत्री ओम श्री शंदिरने पोत्री ஓம் ஸ்ரீ அங்காரகனே போற்றி ஓம் ஸ்ரீ புதனே போற்றி ஓம் ஸ்ரீ குரு பகவானே போற்றி ஓம் ஸ்ரீ சுக்கரனே போற்றி ஓம் ஸ்ரீ ஷனீஸ்வரனே போற்றி ஓம் ஸ்ரீ ராகுவே போற்றி ஓம் ஸ்ரீ கேதுவே போற்றி ஓம் ஸ்ரீ நாரதா போற்றி ஓம் ஸ்ரீ இந்திரனே போற்றி ஓம் ஸ்ரீ வருணனே போற்றி ஓம் ஸ்ரீ வாயுவே போற்றி ஓம் ஸ்ரீ அக்னியே போற்றி ஓம் ஸ்ரீ குபேரா போற்றி ஓம் ஸ்ரீ யமனே போற்றி ஓம் ஸ்ரீராகவேந்திரா போற்றி ஓம் ஸ்ரீ வாஸ்துதேவனே போற்றி ஓம் ஸ்ரீ நாகராஜாவே போற்றி ஓம் ஸ்ரீ வீரபத்ரனே போற்றி ஓம் ஸ்ரீ பைரவா போற்றி ஓம் ஸ்ரீ மாக்கண்டேயா போற்றி ஓம் ஸ்ரீ ஐயனாரே போற்றி ஓம் ஸ்ரீ முனீஸ்வரனே போற்றி ஓம் ஸ்ரீ கருப்பண்ணசாமியே போற்றி ஓம் ஸ்ரீ மதுரை வீரனே போற்றி ஓம் ஸ்ரீ அகத்திய ரிஷியே போற்றி ஓம் ஸ்ரீ ஆதிசங்கரனே போற்றி ஓம் ஸ்ரீ அர் ஓம் கணபதியே போற்றி ஓம் ஸ்ரீ விநாயகனே போற்றி ஓம் ஸ்ரீ கஜமுகனே போற்றி ஓம் ஸ்ரீ கந்தா போற்றி ஓம் ஸ்ரீ கடம்பா போற்றி ஓம் ஸ்ரீ இடும்பா போற்றி ஓம் ஸ்ரீ கபாலீஸ்வரா போற்றி ஓம் ஸ்ரீ ருத்ரனே போற்றி ஓம் ஸ்ரீ சிவனே போற்றி ஓம் ஸ்ரீ கற்பகத்தாயே போற்றி ஓம் ஸ்ரீ காமாட்சியே போற்றி ஓம் ஸ்ரீ காயத்ரியே போற்றி ஓம் ஸ்ரீ மகாவிஷ்ணவே போற்றி ஓம் ஸ்ரீ நாராயணனே போற்றி ஓம் ஸ்ரீ வாசுதேவனே போற்றி ஓம் ஸ்ரீ பிரம்மனே போற்றி ஓம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தியே போற்றி ஓம் ஸ்ரீ வைதீஸ்வரனை போற்றி ஓம் ஸ்ரீ அண்ணாமலையானே போற்றி ஓம் ஸ்ரீ மிருத்யுஞ்சனே போற்றி ஓம் ஸ்ரீ சரபேஸ்வரனே போற்றி ஓம் ஸ்ரீ நந்தீஸ்வரனே போற்றி ஓம் ஸ்ரீ அதிகாரநந்தியே போற்றி ஓம் ஸ்ரீ ஹரிகரபுத்திரனே போற்றி ஓம் ஸ்ரீ பெருமாளே போற்றி ஓம் ஸ்ரீ சத்யநாராயணனே போற்றி ஓம் ஸ்ரீ சந்தான கோபாலனே போற்றி ஓம் ஸ்ரீ கோவிந்தனே போற்றி ஓம் ஸ்ரீ கிருஷ்ணா போற்றி ஓம் ஸ்ரீ ராமா போற்றி ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மனே போற்றி ஓம் ஸ்ரீ ஹயக்ரிவா போற்றி ஓம் ஸ்ரீ சுதர்சனா போற்றி ஓம் ஸ்ரீ தன்வந்திரியே போற்றி ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி நாராயணா போற்றி ஓம் ஸ்ரீ ஆஞ்சனேயா போற்றி ஓம் ஸ்ரீ ஆதி அந்த பிரபுவே போற்றி ஓம் ஸ்ரீ கருட பகவானே போற்றி ஓம் ஸ்ரீ ஸ்ரீதுர்கையே போற்றி ओम श्री लक्ष्मी ये पोट्री ओम श्री सरस्वती ये पोट्री ओम श्री मीनाक्षी ये पोट्री ओम श्री अन्नपूरणी ये पोट्री ओम श्री भुवनेश्वरी ये पोट्री ओम श्री अभिरामी ये पोट्री ओम श्री ललितांबिक ये पोट्री ओम श्री अष्टलक्ष्मी ये पोट्री ओम श्री राजराजेश्वरी ये पोट्री